சிதைக்கும் வகையில் பாசிச அரசு, பாஜக அரசு நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த பத்தாண்டுகளாக இந்துத்துவா சக்தியை கையிலே வைத்துக்கொண்டு, வர்ணாசிரமத்தை கையிலே வைத்துக்கொண்டு, இந்தியாவின் பன்முகத்தன்மையை சிதைத்து கொண்டு இந்தியாவின் ஒற்றுமையை வேறறுக்க துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மதத்தையும் ஜாதியையும் வைத்துக்கொண்டு அரசியல் பண்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் அம்பேத்கர் மக்கள் இயக்கம் இந்த நாட்டையும் இந்த மொழியையும் இந்த பண்பாட்டையும் இந்த இந்திய அரசியல் சாசனத்தையும் காப்பாற்றுவதற்காக இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு நல்கியிருக்கின்றோம். இன்னும் வரு வருகின்ற தேர்தலிலும் பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வருமே என்றால் இந்தியா ஒரு மதவாத நாடாக உருவெடுக்கும். அரசியல் சட்ட சாசனம் இருக்குமா என்ற கேள்விக்குறி எழுகின்றது. இந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பெற்றுத்தந்த இடஒதுக்கீட்டினால்தான் இந்த நாடு, இந்த சமுதாயம் இந்த அளவிற்கு வளர்ச்சி கண்டிருக்கின்றது. இடஒதுக்கீட்டுக்கே ஒரு இக்கட்டான நிலை, ஒரு இடையூறு, ஒரு பாதகம் வரக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் பாசிசத்தை வேறறுக்கவும் சனாதன சக்திகளை வேறறுக்கவும் இந்தியா கூட்டணியை அம்பேத்கர் மக்கள் இயக்கம் ஆதரிக்கின்றது. தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணிக்கு அம்பேத்கர் மக்கள் இயக்கம் பாடுபட்டு தோளோடு தோள் நின்று நாற்பது வேட்பாளர்களையும் வென்றெடுப்போம் என்று உறுதியளிக்கின்றோம்.
கொடுப்பா, எங்கப்பா பொன்னாடை? தலைவர் தலைவர் அண்ணன் இப்படி வாங்க, இப்படி வாங்கண்ணா, முன்னாடி வாங்க. சரி, நன்றி நன்றி நன்றி, thank you.
இன்னொன்று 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 கொடுப்பா.
போடுங்க அண்ணன், போடுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இளமுருக்கு வாங்க. இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்த தலைவர் இளமுருகு அவர்களுக்கு நன்றி. ஓகே, ரைட், போமண்ணே.